ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா evening மணி நாலாயிடுச்சு. பாப்பாவும் பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. வந்தவுடனே அந்த நாயை பார்த்துட்டு தான் அப்புறம் உள்ளே வருவாள். அப்புறம் பார்த்திங்கன்னா எனி டைம் டான்ஸ் எல்லாம் முடிஞ்சே போச்சு தான், ஆனாலும் மூமெண்ட்லேயே தான் இருப்பாங்க மேடம். காலையிலேயே பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டுக்கார் வந்து கடைப்பக்கம் போயிட்டு பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் கொஞ்சமாக சாப்பிட்டு போயிருந்தாங்க. அப்புறம் வந்தவுடனே அதை தான் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறம் சரி evening snacks மாதிரி பஜ்ஜி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பார்த்திங்கன்னா வாழைக்காய் இருந்துச்சு, மூணு வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் ஒரு வாழைக்காய் வந்து அன்றைக்கே செஞ்சுட்டேன். சரி இன்னும் ரெண்டு வாழைக்காய் இருக்கேன்னு சொல்லிட்டு பஜ்ஜி செய்யலாம் அப்படின்ட்டு செஞ்சுருந்தேன். பஜ்ஜி பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூப்பராகவே வந்துருந்துச்சு, நல்லா புசு புசுன்னு. அப்புறம் என்னோடய வீட்டுக்காரரும் பார்த்திங்கன்னா பஜ்ஜி சாப்பிட்டுட்டே வந்து நைட் சாப்பாடுக்கு வந்து சிம்பிளாக தக்காளி சாப்பாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு தான் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சு கொடுத்துட்டு இருந்தார். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருப்பாங்க. அப்புறம் அதே மாதிரி தக்காளி சாப்பாடு செய்யவும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டேன். நம்ம என்ன தான் பார்த்திங்கன்னா சில டைம் சில பேரை வந்து எவ்வளோ தான் வந்து ஏதோ ஒன்று மனசு நோகிற மாதிரி சொல்லி அனுப்புனாலும் நம்மளை தேடி வராங்க அப்படின்னாக்கா உண்மையான பாசம் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரியெல்லாம் வர முடியும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பர்சனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காயப்படுத்தாமல் இருக்கிறதே வந்து ரொம்ப நல்லது. அவங்களோட அன்பை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய இன்சிடெண்ட் பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்கிட்டே எல்லாத்தையும் பார்த்தாச்சு, நிறையா வெளியிலையும் பார்த்துருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாரோட மனசையும் நோகடிக்கிற மாதிரி பேசாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தம்பிக்கு பாப்பாவுக்கும் ரொம்பவே பிடிக்கும். தம்பி தான் ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு வாங்கிட்டு சாப்.